இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, இந்திய பிரதமர்களோட சமாதிகளின் அமைவிடம். இதுல முதல் யார் பார்க்க போறோம்னா சாந்திவனம். இங்க யாருடைய சமாதி இருக்குன்னு பாத்தீங்கன்னா நேரு. நீங்க இதை எப்படி ஞாபகம் வச்சுங்கன்னா, நேருவோட கேர்ள் ஃப்ரெண்ட் வந்து சாந்தி. அப்ப சாந்திவனம்னா நேரு. அடுத்து சக்தி ஸ்தல், அங்க யாருன்னு பாத்தீங்கன்னா இந்திரா காந்தி. இப்போ உங்களுக்கு நீங்க நிறைய ஸ்கீம் பார்த்திருப்பீங்க. சக்தினாலே என்ன பொருள்னு பாத்தீங்கன்னா பெண். அப்போ சக்தி, அப்ப யாருன்னா இந்திரா காந்தி அப்படின்னு ஞாபகம் வச்சிருங்க. அடுத்து வீர்பூமி யாருன்னு பாத்தீங்கன்னா ராஜீவ் காந்தி. ராஜீவ் காந்தி வீரமானவர் அப்படின்னு ஞாபகம் வச்சிருங்க. அப்ப வீர்பூமி ராஜீவ் காந்தி. அடுத்து ராஜ்காட் யாருன்னு பாத்தீங்கன்னா காந்தி. காந்தி வந்து ராஜவம்சத்தை சேர்ந்தவர் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சிடுங்க. அடுத்து அம்பேத்கர் சத்தியபூமி, சரிங்களா? அப்போ அம்பேத்கர் பிறந்த இடம் சத்தியபூமி அப்படின்னு ஞாபகம் வச்சிருங்க, சரிங்களா? அடுத்து கிசான் காட். கிசான் காட் யாருன்னு பாத்தீங்கன்னா சரண் சிங். இப்போ இந்தியால வந்து சரண் சிங்கோட பிறந்த நாளை தான் நம்ம என்னவா கொண்டாடுறோம்னா விவசாயிகள் தினம். என்னைக்குன்னு பாத்தீங்கன்னா டிசம்பர் 23. அதை தான் நம்ம இந்தியால வந்து இவருடைய பிறந்த நாளை விவசாயிகள் தினமா கொண்டாடுறோம். அப்ப கிசான்னாலே என்ன மீனிங்னா விவசாயம்னு அர்த்தம். அப்ப கிசான் காட்ல யாரோடைய சமாதி இருக்குன்னு பாத்தீங்கன்னா சரண் சிங் அப்படின்னு ஞாபகம் வச்சிருங்க. அடுத்து நாராயண் காட் பாத்தீங்கன்னா குல்சாரிலால் நந்தா. இதை என்ன ஞாபகம் வச்சிருங்க, இந்த ஃபர்ஸ்ட் லெட்டர் நா நந்தா அப்படி ஞாபகம் வச்சிருங்க. அப்போ குல்சாரிலால் நந்தான்னு பாத்தீங்கன்னா நாராயண் காட். அடுத்து அபாய் காட் அப்படின்னு பாத்தீங்கன்னா மொரார்ஜி தேசாய். மொரார்ஜி தேசாய் வந்து அபாயமானவர் அப்படின்னு ஞாபகம் வச்சிருங்க. மொரார்ஜி தேசாய் அபாயமானவர் அப்படின்னு வச்சிருங்க. அடுத்து பேய் கரும்பு எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா ராமேஸ்வரம். இங்க வந்து அப்துல் கலாம் அவர்களுடைய சமாதி இருக்குது, ஓகேங்களா? இது நமக்கு முக்கியமா வந்து இந்த குரூப் 2ல கேட்கறதுக்கு ரொம்ப அதிக வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஒவ்வொரு பிரதமர்களுடைய அவங்களுடைய நினைவிடம் வந்து எந்த இடத்துல அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு பொறுத்துகையில கேட்கலாம், இல்லை டைரக்ட் ஒன் மார்க்கா கேட்கலாம். இதே மாதிரி இன்னும் நல்ல வீடியோஸ்லாம் பார்க்க தொடர்ந்து பாருங்க. நம்ம.